அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. பிறந்த மாதத்திற்கான சிறப்பு பலன்கள் அப்படிங்கிற செக்மெண்ட்ல உங்களை மீண்டும் சந்திக்கிறதுல நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். ஒரு ஒரு பிறந்த நாள் எந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்ததோ அதே அளவிற்கு ஒரு ஒரு பிறந்த மாதமும் முக்கியத்துவம் வாய்ந்ததா இருக்கு. அந்த வகையில எண் கணிதப்படி ஒரு ஒரு பிறந்த மாதத்திற்கான சிறப்பு பலன்களை நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிறது ஒரு நல்ல விஷயமா இருக்கும். ஆகவே அக்டோபர் மாதத்தில் பிறந்தவர்கள் எப்படிப்பட்டவர்கள், எந்த மாதிரியான குணாதிசயங்களை உள்ளடக்கியவர்கள், இவர்களுடைய வாழ்க்கை பெரும்பாலும் எப்படி இருக்கு, அதே போல இவர்கள் பெரும்பாலும் எந்த மாதிரியான துறைகளை சார்ந்திருக்காங்க, எந்த மாதிரியான துறைகளை தேர்ந்தெடுக்கிறாங்க, அதே போல இவருடைய சிந்தனை, இவர்களுடைய மனநிலை இதெல்லாம் பெரும்பாலும் எப்படி இருக்கும், இவருடைய கேரக்டர் பெரும்பாலும் எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு டீட்டெயிலான ப்ரிடிக்ஷனை இந்த வீடியோ பதில தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போறோம். வீடியோ ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி பக்கத்துல இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணீங்க அப்பதான் நாங்க போடுற இது போல யூஸ்ஃபுல்லான வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். பொதுவா மாதங்களுடைய வரிசையில பார்க்கும்போது இந்த அக்டோபர் மாதம் அப்படிங்கிறது பத்தாவது மாதமா வரும். மாதத்துல பத்தாவது மாதமா வந்தாலும் இந்த மாதத்துல பிறந்தவர்களாம் ஒரு சிறப்பான இடத்தை அடைகிறாங்க, ஒரு பிரபலமான இடத்தை அடைகிறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். மற்றவர்களுக்கு எளிமையா தெரியக்கூடிய ஒரு நபர்கள்னா அது இந்த அக்டோபர் மாதத்துல பிறந்தவர்கள் தான். நல்ல ஒரு பிரபலமான ஒரு மனிதர்கள். மாதத்துல பத்தாவதா வந்தாலும் முதலிடத்துல இருக்கக்கூடிய அந்த ஒரு தன்மை இவர்கள்ட்ட இருக்கும். ஆகவே இந்த அக்டோபர் மாதத்துல பிறந்தவர்களை பாத்தீங்கன்னா வசீகரமான தோற்றத்தை உள்ளடக்கி இருப்பாங்க, வசீகரமா இருப்பாங்க, மற்றவர்களுடைய கண்களுக்கு அழகா தெரியக்கூடியவர்களா இருப்பாங்க. ஆகவே இவர்களுடைய வசீகரமான தோற்றத்தினாலையும் இவர்களுடைய அழகான அந்த அணுகுமுறையினாலையும் மற்றவர்களை எளிமையா ஈர்க்கக்கூடிய அந்த ஒரு திறமை இவர்கள்ட்ட இருக்கும், எளிமையா ஈர்க்கக்கூடிய அந்த ஒரு தன்மை இவர்கள்ட்ட இருக்கும். அதே போல இந்த மாதத்துல பிறந்தவர்கள் மற்றவர்களிடையே மிகவும் பிரபலமா இருப்பாங்க. நான் ஆரம்பத்திலே சொல்லியிருந்த மாதிரி இந்த அக்டோபர் மாதத்துல பிறந்தவர்கள்லாம் பாத்தீங்கன்னா பொதுவா எல்லார் மத்தியிலுமே ஒரு பிரபலமானவர்களா இருப்பாங்க. இப்போ ஒரு கூட்டத்துல இருந்தாலும் ஒரு தெளிவா தெரியக்கூடியவர்களாகவும் ஒரு நல்ல ஒரு பொசிஷன்ல இருக்கக்கூடியவர்களாகவும் இந்த அக்டோபர் மாதத்துல பிறந்தவர்கள் இருப்பாங்க. அதே போல இந்த பள்ளி பருவம் வயசா பார்க்கும்போது இந்த அக்டோபர் மாதத்துல பிறந்தவர்கள்லாம் பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுக்கிறவங்க, செகண்ட் ரேங்க் எடுக்கிறவங்களா இருப்பாங்க. டீச்சர்ஸுக்கெல்லாம் தெளிவா தெரியக்கூடியவர்களா இருப்பாங்க. ஏதோ ஒரு வகையில இவர்களுக்குள்ள உள்ள அந்த திறமை மூலமாவோ இவருடைய வசீகரமான தோற்றம் மூலமாவோ ஏதோ ஒரு வகையில இவர்கள் வந்துட்டு பிரபலமா இருப்பாங்க. எந்த துறையில இருந்தாலுமே சரி, எந்த சூழ்நிலையில இருந்தாலுமே சரி, பிரபலம் அடையக்கூடிய அந்த ஒரு தன்மை இவர்களுக்கு இயல்பாகவே இருக்கிறது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அடுத்து அந்த மாதத்துல பிறந்தவர்களை பாத்தீங்கன்னா அனைவரிடமும் நண்பராக பழகக்கூடியவர்களா இருப்பாங்க. பகையை எளிமையா வளர்த்துக்க மாட்டாங்க, யாருமே பகைவரா பார்க்க மாட்டாங்க, நண்பரா பார்ப்பாங்க, நண்பரா பழகக்கூடியவர்களா இருப்பாங்க. நட்பிற்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்க இவர்கள் பெரும்பாலும் விரும்புறாங்க. அதே போல இவர்கள் சந்திக்கிற அனைவரிடமும் ஒரு நேர்மறையான ஒரு அணுகுமுறை அப்படிங்கிறது இருக்கும். இந்த அக்டோபர் மாதத்துல பிறந்தவர்கள் பாத்தீங்கன்னா பாசிட்டிவ் வைப்ரேஷனை தன்னுள்ள கொண்டவர்களா இருப்பாங்க. ஆகவே இவர்கள்ட்ட பழகக்கூடிய மனிதர்களுக்கெல்லாம் பாசிட்டிவ் கொடுக்கிற பாசிட்டிவ் அந்த வைப்ரேஷன் கொடுக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. உங்ககிட்ட யாராச்சும் ஒருத்தவங்க வந்து பழகுறாங்கனாக்கா நீங்க ரொம்ப ஆக்டிவா இருக்கீங்க, ரொம்ப பாசிட்டிவிட்டியா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாம போக மாட்டாங்க. பெரும்பாலும் இவர்கள் போல மற்றவர்கள் இருக்கணும் அப்படின்னு மற்றவர்கள் எண்ணுவாங்க. இப்ப இவர்களை ரோல் மாடலா எடுத்துப்பாங்க. வாழ்ந்தா இப்படிப்பட்ட ஒரு மனுஷன் மாதிரி வாழணுப்பா அப்படின்னு சொல்லிட்டு மற்றவர்கள் ஒரு ரோல் மாடலா எடுத்துக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. அந்த அளவுக்கு பாசிட்டிவா இருப்பாங்க, பாசிட்டிவ் வைப்ரேஷனோட இருப்பாங்க, ஆக்டிவா இருப்பாங்க, சுறுசுறுப்பா செயல்படுற அந்த ஒரு தன்மை இவர்கள்ட்ட இருக்கும். அதே போல இந்த அக்டோபர் மாதத்துல பிறந்தவர்கள் யாரையாச்சும் விரும்புறாங்க, யாராச்சும் இப்போ ஒருத்தவங்களை காதலிக்கிறாங்க, அப்படி இல்லைனாக்கா ஏதாச்சும் ஒரு விஷயத்து மேல இவர்களுக்கு ஆசை வந்துட்டு அப்படின்னாக்கா அந்த விஷயம் அவர்களுடைய உணர்வு அப்படிங்கிறது வந்துட்டு எவ்வளவு ஆழமானது அப்படிங்கிறத நிரூபிக்க எந்த எல்லைக்கும் போகக்கூடியவர்களா இருப்பாங்க. இவருடைய அன்பு ஆழமானது அப்படிங்கறத நிரூபிக்க கூட எந்த எல்லைக்கும் போவாங்க. அந்த ஒரு மனநிலை உடையவர்களா இருப்பாங்க. ஆகவே இவருடைய அன்பு மேல சந்தேகமே யாருக்கும் தேவையில்லை. தூய்மையான தெளிவான ஆழமான அன்பா இருக்கும். யார் மேலேயாச்சும் இவங்க அன்பு செலுத்துறாங்கன்னா அந்த அன்பு அப்படிங்கிறது ரொம்ப ஆழமா இருக்கும். அதே போல இவர்களுடைய இனிமையான குணத்தினாலையும் இவர்களுடைய அந்த இனிமையான அணுகுமுறையினாலையும் இவர்கள் மேல நிறைய பேருக்கு காதல் வரும். அதே போல இவங்க யாரையாச்சும் ஒருத்தவங்களை லவ் பண்றாங்கனாக்கா அவங்களுக்கு உண்மையா இருப்பாங்க, ஆழமா இருப்பாங்க, நியாயமா இருப்பாங்க. அதே போல இந்த மாதத்துல பிறந்தவர்களை பாத்தீங்கன்னா அதிகமா உணர்ச்சி வசப்படக்கூடியவர்களா இருப்பாங்க. அதே சமயத்துல அதை வெளிக்காட்டி கொள்ளாம தன்னுக்குள்ளேயே இப்படி வச்சுக்கிறது அப்படிங்கிறது இவர்களுக்கு தெல்ல தெளிவா தெரியும். உணர்ச்சி வசப்படுவாங்க, அதே சமயத்துல அதை வெளியிலையும் காட்டிக்க மாட்டாங்க, தன்னுள்ளேயே வச்சு அப்படியே மறைச்சிருவாங்க. அதே போல தங்களுடைய கோபத்தையோ கவலையோ பெரும்பாலும் இவர்கள் வந்து யாருக்கும் ஷேர் பண்ணிக்க மாட்டாங்க. யார் மேலேயும் அவ்வளவு சிக்னத்துல கோவப்பட மாட்டாங்க. தன்னுடைய கவலையை தனக்குள்ளேயே வச்சுக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. வெளியில சொல்லி மற்றவர்களை காயப்படுத்தணும்னு நினைக்க மாட்டாங்க. அந்த ஒரு இலகிய மனமும் அந்த ஒரு புரிதல் மனமும் கொண்டவர்களா இருப்பாங்க. அதே சமயத்துல இவர்களை பெரும்பாலும் கோவப்படுறது கிடையாது. இவர்கள்லாம் அப்படியே கோவம் வந்துட்டுனா இவர்கள் தாங்கிக்க முடியாத ஏதோ ஒரு விஷயத்த மற்றவர்கள் செஞ்சுட்டாங்கன்னு அர்த்தம். அதே போல தேவையில்லாத சச்சரவுகளில் ஈடுபடுறதையோ தேவையில்லாத வாக்குவாதத்தில் ஈடுபடுறதையோ இவர்கள் பெரும்பாலும் விரும்புறது கிடையாது. அமைதியா இருக்கணும், நிம்மதியா இருக்கணும், இப்படின்னு தான் இவங்களுடைய மனநிலை அப்படிங்கிறது பெரும்பாலும் இருக்கும். அதே போல மற்றவர்களை எடை போடுறது அப்படிங்கிறது இவர்களுக்கு பிடிக்காது. அதை இவர்கள் ஒருபோதும் செய்ய மாட்டாங்க. யார் எப்படிப்பட்டவர்கள், யார் எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ்றாங்க அப்படிங்கிற அந்த ஆராய்ச்சி மனப்பான்மை, அடுத்தக்கூடிய வாழ்க்கை முறையில போயிட்டு ஆராய்ச்சி பண்றது அப்படிங்கிறது இவர்களுக்கு சுத்தமா பிடிக்காது. ஆகவே மற்றவர்களை எடை போடுறது அப்படிங்கிறது இவர்களுக்கு அறவே பிடிக்காத ஒண்ணு. அதுல பெரும்பாலும் இவர்கள் ஈடுபட மாட்டாங்க. அதே சமயத்துல மற்றவர்கள் ஏதாச்சும் ஒரு கவலை கஷ்டம் வரும்போது அவர்கள் தன்னுடைய தோல்ல சாஞ்சுக்கிறது தோலை தயாரா வச்சிருப்பாங்க. அவர்களை அட்வைஸ் பண்ணுவாங்க. அவங்கள எப்படிலாம் அந்த கஷ்டத்திலிருந்து வெளில கொண்டு வரது அப்படிங்கிறதுக்காக பல முயற்சிகள் எடுப்பாங்க. அந்த ஒரு மனநிலை அப்படிங்கிறது இவர்கள்ட்ட தெளிவா இருக்கும், அழகா இருக்கும். அதே போல இந்த மாதத்துல பிறந்தவர்கள்லாம் பாத்தீங்கன்னா பெரும்பாலும் அமைதியை தான் விரும்புவாங்க. அமைதியா இருக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. அமைதி அப்படிங்கிறது இவர்களுடைய தனிப்பட்ட குணங்கள்ல ஒரு முக்கியமான குணமா இருக்கும். அதே போல இந்த மாதத்துல பிறந்தவர்கள் கோவப்படுறது அப்படிங்கிறத பாக்குறது வந்துட்டு ரொம்ப ஒரு அரிதான ஒரு விஷயமா இருக்கும். அதே போல இவர்களுக்கு எப்போதும் எதிரிகளை விட நண்பர்கள் தான் அதிகமா இருப்பாங்க. அனைவரிடமும் நல்ல ஒரு பழகக்கூடிய அந்த ஒரு குணத்தை இவர்கள் அதிகமா பெற்றிருக்காங்க. அதனால பெரும்பாலும் இவர்களுக்கு எதிரிகள் இருக்க மாட்டாங்க, நண்பர்கள் தான் அதிகமா இருப்பாங்க. அதே போல இந்த மாதத்துல பிறந்தவர்களை பாத்தீங்கன்னா மிகச்சிறந்த லட்சியவாதிகள்னு சொல்லலாம். லட்சியங்களை அதிகமா தன்னுள்ள கொண்டிருப்பாங்க. அதே போல அதே போல தன்னுடைய லட்சியத்தையும் தன்னுடைய இலக்குகளையும் அடையிற வரைக்கும் தொடர்ந்து அயராது உழைக்கக்கூடியவர்களாகவும் போராடக்கூடியவர்களாகவும் முயற்சிக்கக்கூடியவர்களாகவும் இருப்பாங்க. எக்காரணத்தை கொண்டும் தன்னுடைய அந்த நம்பிக்கையை மட்டும் கைவிட மாட்டாங்க. விடாப்பிடியா நின்று அந்த இலக்குல ஜெயிச்சு காட்டிட்டு அதுக்கப்புறம் தான் அடுத்த விஷயத்தையே தொடங்குவாங்க. அது வரைக்கும் இவர்கள் அந்த இலக்குல விடாப்பிடியா பிடிவாத குணத்தோட இருப்பாங்க. அதே போல கடைசி வரைக்கும் காத்திருந்து ஒரு விஷயத்தை செய்து முடிக்கணும்னு நினைக்க மாட்டாங்க. குறித்த நேரத்திற்குள்ள முன்னேற எந்த ஒரு விஷயத்தையும் செய்யறது தயாரா இருப்பாங்க. எந்த ஒரு விஷயத்தையும் செய்வாங்க. அதே போல அந்த ஒரு விஷயம் கடினமான ஒரு விஷயமா இருந்தாலுமே சரி, ஒருபோதும் அந்த வேலையை முடிக்காம பின்வாங்க மாட்டாங்க. பின்வாங்குற குணம் இவர்களுக்கு சுத்தமா இருக்காது. எவ்வளவு கஷ்டமான வேலையா இருந்தாலும் அதை முடிச்சிட்டு தான் அடுத்த வேலை. மற்றவர்களுக்கு சிறந்த தீர்வுகளை இந்த மாதத்துல பிறந்தவர்கள் வழங்குவாங்க. அதாவது இவர்களிடம் எல்லா கேள்விகளுக்கும் ஒரு பதில் இருக்கும். அதே சமயத்துல அனைத்து பிரச்சனைகளுக்கும் இவர்கள்ட்ட ஒரு தீர்வு இருக்கும். இவர்கள் கூறக்கூடிய அந்த தீர்வு பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா சரியானதாகவே இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. சூழ்நிலையில நல்லா ஆராய்ந்து அனைவரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு முடிவை தான் இவர்கள் பெரும்பாலும் வழங்குகிறார்கள் அப்படிங்கிறது தான் ஒரு உண்மை. அதே போல இவர்கள் இந்த பிரச்சனையை முடிக்கிற வேகம் அப்படிங்கிறது அனைவரையும் ஆச்சரியத்துக்குள்ள ஆழ்த்தும் அப்படின்னு சொல்லலாம். இப்போ ஒரு கம்பெனில அப்படி இல்லைனாக்கா ஏதோ ஒரு இடத்துல ஒரு குடும்பத்துல ஒரு பிரச்சனை நடக்குதுன்னா அந்த பிரச்சனையை இவர்கள் வந்துட்டு எளிமையா அதே சமயத்துல ரொம்ப வேகமாகவும் திருத்துருவாங்க. பிரச்சனைகள் இருக்கிற இடத்துல இவங்க இருக்காங்கனாக்கா அந்த பிரச்சனை வந்த வேகத்துல தலை தெரிச்சு ஓடும் அப்படின்னு சொல்லலாம். பிரச்சனைகளுக்கு மிக வேகமாக ஒரு முடிவினை வழங்கக்கூடியவர்கள் இந்த அக்டோபர் மாதத்துல பிறந்தவர்கள். அதே சமயத்துல இவர்கள்ட்ட இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய வீக்னஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா பிடிவாத குணம் அப்படிங்கிறது இவர்கள்ட்ட அதிகமா இருக்கும். ஒரு விஷயத்த அடையணும்னு நினைச்சிட்டாங்க, ஒரு விஷயத்துல கவனம் செலுத்திட்டாங்கனாக்கா அதுல இருந்து பின்வாங்க மாட்டாங்க. பிடிவாதமா அதுலயே தான் இருப்பாங்க. அதை அடையிற வரைக்கும் பிடிவாத குணத்தோட அதுலயே தொடர்ந்து கான்சன்ட்ரேஷன் செலுத்திக்கிட்டே இருப்பாங்க. மற்ற அனைவரையுமே விட இந்த மாதத்துல பிறந்தவர்கள்லாம் மிக அதிகமான பிடிவாத குணம் அப்படிங்கிறது இருக்கும். அதே போல இவர்கள் ஒரு இலக்கை வைத்து விட்டால் அந்த இலக்கிலிருந்து திசை திரும்புறது அப்படிங்கிறது கடினமான ஒரு விஷயம். இது ஒரு வகையில நல்ல விஷயம் தான். இது எப்படி மைனஸ் ஆகுதுனாக்கா இவருடைய அந்த பிடிவாத குணத்தினால உடனிருப்பவர்களுக்கு ஏதாச்சும் பிரச்சனையில இருப்பதுக்கு, உடன் இருப்பவர்கள் பாதிக்கப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏதோ ஒரு வகையால இவருடைய பிடிவாத குணத்தினால உடன் இருப்பவர்கள் பாதிக்கப்படலாம். அதே சமயத்துல இவர்கள் இவர்களுக்குள்ளேயே, அதாவது தனக்குள்ளேயே போட்டி போட்டுக்கிற அந்த ஒரு மனநிலை உடையவர்கள். தனக்குள்ளேயே தனக்கு தான் தான் போட்டி, மற்றவர்கள்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு தனக்குள்ளேயே போட்டி போட்டுட்டு லைஃப் ரன் பண்ணக்கூடியவர்களா இருப்பாங்க. அதே போல இவர்கள் அதிகமான ஆதிக்கத்தை செலுத்தக்கூடியவர்களா இருப்பாங்க. மற்றவர்கள் மேல இவர்கள் வந்து அக்கறையா இருந்தாலுமே மற்றவர்கள் தன்னுடைய கட்டுப்பாட்டுல இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. அதை தான் இவர்கள் பெரும்பாலும் விரும்புவாங்க. ஆகவே மற்றவர்களை கண்ட்ரோல் பண்றது, வாழ்க்கை துணையை கண்ட்ரோல் பண்றது, இந்த இடத்துக்கு போ, இந்த இடத்துக்கு போகாத அப்படின்னு சொல்லிட்டு கண்ட்ரோல் பண்ற அந்த ஒரு மனநிலை இவர்களுக்கு இருக்கும். மற்றவர்கள் தன்னுடைய கட்டுப்பாட்டிலேயே இருக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு சிந்தனை மனநிலை அப்படிங்கிறது இவர்களுக்கு இயல்பா இருக்கும். பெரும்பாலும் பாத்தீங்கன்னா இந்த அக்டோபர் மாதத்துல பிறந்த பெண்கள் பாத்தீங்கன்னா குடும்பத்தை சரியா நிர்வாகம் பண்ணுவாங்க. ஏன்னா இவர்களுக்கு மிகச்சிறந்த அந்த ஒரு தலைமை பண்பு அப்படிங்கிறது இருக்கும். அதே போல ஒரு இடத்துல பொதுவாகவே இந்த அக்டோபர் மாதத்துல பிறந்த ஆண் பெண் இருபாலருமே வந்துட்டு தலைமை பண்பு நிரம்பியவர்கள் தான். ஒரு விஷயத்தை சரியா நிர்வாகம் செய்யற அந்த ஒரு திறமை இவர்கள்ட்ட இயல்பாவே இருக்கும். அது குடும்பமா இருந்தாலுமே சரி, அப்படி இல்லைன்னா பிசினஸ் லைஃபா இருந்தாலுமே சரி, அந்த நிர்வாக திறமை அப்படிங்கிறது இவர்கள்ட்ட எக்ஸலண்டா இருக்கும். இதனாலேயே இவர்கள் வந்துட்டு எப்படி எதிர்பார்ப்பாங்கனாக்கா மற்றவர்களும் தன்னை போலவே இருக்கணும், தன்னுடைய எண்ணத்தை போலவே இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க. அதே போல இவர்களுக்கு வந்துட்டு சந்தேக குணம் அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமா இருக்கும். இவர்கள் எளிமையிலே யாருமே நம்ப மாட்டாங்க. இவருடைய நம்பிக்கையை பெறுறது அப்படிங்கிறது வந்துட்டு ஒரு மிக கடினமான ஒரு விஷயம்னே சொல்லலாம். இவர்கள் சந்தேக குணம் பலரையும் காயப்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். எதுக்குமே சந்தேகப்படுவாங்க, சந்தேக குணத்தோட செயல்படக்கூடியவர்களா இருப்பாங்க. இதனால ரொம்ப நெருங்கியவர்களுக்கு அப்படின்னா இவர்கள் பழகக்கூடிய நண்பர்கள், வாழ்க்கை துணை இவர்கள்லாம் சில சமயங்கள்ல இவருடைய சந்தேக குணத்தினால காயப்படுத்திடுவாங்க. இவருடைய சந்தேக குணத்தினால இவருடைய நண்பர்கள் கூட இவர்களை தவறுதலா புரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்கு. அதே போல இவர்களுக்குள்ள இருக்கிற அந்த ரகசியமான எண்ணங்களையும் ரகசியங்களையுமே கூட, இவங்களுக்குள்ள ஏதாச்சும் ஒரு ரகசியம் இருக்கு, இவருடைய எண்ணங்கள், இவருக்குள்ள ஏதாச்சும் ஒரு எண்ணம் புதுமையா இருக்கு அப்படின்னாக்கா அதை யாருக்கிட்டையுமே ஒரு போதும் பகிர்ந்துக்க மாட்டாங்க. தங்களுக்குள்ளேயே வச்சுக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. ரகசியங்களை பாதுகாக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. அதே போல இந்த அக்டோபர் மாதத்துல பிறந்தவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய மைனஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா இவர்களுக்கு வந்துட்டு பழி வாங்குற எண்ணம் கொஞ்சம் அதிகமாவே இருக்கும். தன்னை யாராச்சும் மனம் வருந்துற மாதிரி யாராச்சும் பண்ணிடுறாங்க அப்படின்னா, இவங்க தோர்த்து போறதுக்கு யாராச்சும் காரணமா இருக்காங்க, இவங்களுடைய முதுகுக்கு பின்னாடி யாராச்சும் குத்துறாங்க அப்படின்னாக்கா இவர்களுக்கு வந்து அந்த பழி வாங்குற எண்ணம் அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமா இருக்கும். தங்களுடைய வழியில யாராச்சும் ஒருத்தவங்க குறுக்கிடுறாங்கன்னா அவங்கள நிச்சயமா பழி வாங்காம விட மாட்டாங்க. அதே போல இவர்களுடைய மனக்கசப்பு அப்படிங்கிறது இவர்கள் பழி வாங்குற வரைக்கும் போகாது. துரோகம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இவர்களால தாங்கிக் கொள்ள முடியாத ஒரு விஷயமா இருக்கும். இதுதான் இவர்களுடைய மைனஸா இருக்கும். மற்றபடி இந்த அக்டோபர் மாதத்துல பிறந்தவர்கள் மிகச்சிறந்த சிந்தனையாளர்கள், மிகச்சிறந்த தீர்வுகளை வழங்கக்கூடியவர்கள், பிரச்சனைகளை எளிமையா முடிக்கக்கூடியவர்கள், எதுலையுமே பயம் இல்லாம தைரியமா இறங்கி வேலை செய்யக்கூடியவர்கள், இலக்குல தெளிவா இருக்கக்கூடியவர்கள், அதே சமயத்துல அமைதியானவர்கள், அடக்கமானவர்கள், மற்றவர்களை தன் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கக்கூடியவர்கள் அப்படின்னு இவர்களுக்குள்ள சிறப்பை சொல்லிக்கிட்டே போகலாம். இப்போ நீங்க இதுவரைக்கும் பார்த்த பலன்கள் எல்லாம் ஜஸ்ட் ஒரு பொதுவான பலன்கள் தான். உங்களுடைய ராசி, உங்களுடைய லக்னம், உங்களுடைய நட்சத்திரம், இது வயசா உங்களுடைய பலன்கள் மாறுபடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனா ஓவராலா பார்க்கும்போது இந்த அக்டோபர் மாதத்துல பிறந்தவர்கள் மேக்சிமம் இப்படிதான் இருப்பாங்க அப்படிங்கிற அந்த ஒரு அனலைஸ், ஒரு ரிசர்ச் பண்ணி உங்களுக்குன்னு ஒரு பலன் நான் சொல்லியிருக்கேன். ஆகவே இந்த வீடியோல சொல்லியிருக்க விஷயங்கள்ல ஒரு ஃபிஃப்டி டு செவன்டி பர்சன்டேஜ் உங்க லைஃபோட கம்பேர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆகவே இதுல சொல்லியிருக்க விஷயங்கள் உங்க லைஃபோட எவ்வளவு பர்சன்டேஜ் கம்பேர் ஆகுது அப்படிங்கறத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அதே போல உங்களை பற்றி ஏதாச்சும் சுவாரஸ்யமான விஷயங்கள் இருக்கு, இந்த வீடியோல சொல்லப்படாத விஷயங்கள் ஏதாச்சும் இருக்குனாக்கா அதையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அதையும் நான் படிச்சு தெரிஞ்சுக்கிறேன். அதை நெக்ஸ்ட் வீடியோ மேக் பண்றதுக்கு ஒரு ஒரு ஃபயரா இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். அதே போல நிறைய நண்பர்கள் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிட்டு வரீங்க. அவங்க எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த ஒத்துழைப்பை தொடர்ச்சியா கொடுங்க. இது போன்ற நிறைய இன்ஃபர்மேட்டிவான விஷயங்களை உங்களுடைய ஷேர் பண்ணிக்கிறது நான் தயாரா இருக்கேன். அதே போல நம்மளோட சேனல்ல இதுக்கு முன்னாடி நட்சத்திர பலன்கள், ராசி லக்ன பலன்கள், இந்த ஜேனர்ல எல்லாருடைய கேரக்டரை பத்தின ஒரு கிளியாரிட்டியான விஷயங்கள் நம்மளோட சேனல்ல ஆல்ரெடி பதிவிட்டு இருக்கோம். ஸோ இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க இப்படிதான் இருப்பாங்க, அவங்களுடைய வாழ்க்கை இப்படிதான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கான ஒரு ப்ரெடிக்ஷன் நம்மளோட சேனல்ல ஆல்ரெடி பதிவிட்டு இருக்கோம். அந்த வீடியோ பாருங்க, உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதே போல நம்மளோட சேனல்ல இதுக்கு முன்னாடி குரு பயிற்சி, இந்த வருடத்துக்கான குரு பயிற்சி பலன்கள், சனி பயிற்சி பலன்கள், வருட பலன்கள், இப்ப தமிழ் மாதத்துக்கு கூட இப்ப ரீசெண்டா பதிவிட்டு இருக்கோம். தமிழ் வருட பலன்கள், அதாவது தமிழ் புத்தாண்டு ராசி பலன்கள் நம்மளோட சேனல்ல பதிவிட்டு இருக்கோம். ராசி நட்சத்திரம் ரெண்டுக்குமே பதிவிட்டு இருக்கோம். ஸோ அந்த வீடியோட லிங்க்லாம் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், மறக்காம செக் பண்ணி பாருங்க. உங்க லைஃபோட கம்பேர் பண்ணி பாருங்க, ஒரு கிளியாரிட்டி கிடைக்கும், ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் கிடைக்கும். இந்த இயர் இப்படி தான் போக போகுது அப்படிங்கிற ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. அப்புறம் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி பக்கத்துல இருக்க பெல் சிம்பிள் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போற இது போல யூஸ்ஃபுல்லான வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். இது போல இன்னொரு யூஸ்ஃபுல்லான வீடியோக்குள்ள உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி நண்பர்களே.